வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நமது கடக ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நாம இந்த சேனல்ல கொடுத்துட்டு வரோம். மற்ற ராசிகளோட ராசி பலனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. முக்கியமா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் நமது கடகராசிக்கான முக்கிய விஷயங்களை, இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம்
14.11.2021 ஞாயிற்றுக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம்
28ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:13.
நல்ல நேரம்
காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை.
கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை.
பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று காலை 9:55 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 8:37 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்களுக்கு. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன்.
நண்பர்களே, இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறும். அது என்ன என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கமளிப்பதாக அமையும். மேலும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போது இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்கள் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் கடைபிடித்தால் நல்ல ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை அமைய பெற முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்று பிற்பகல் 2:27 பிறகு சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு நகர்கிறார். இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மதியம் 2:30 மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் விலகுகிறது. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இன்று சூரிய பகவானுடன் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் யோசித்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். எந்த விதமான காரியமாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் யோசித்து செயல்படுவது மிக முக்கியம். முக்கியமாக இன்றைய தினம் மதிய 2:30 மணிக்கு மேல் முக்கிய பேச்சுவார்த்தைகள் ஏதேனும் இருந்தால் அதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். முக்கிய செலவுகள் மற்றும் முக்கிய காரியங்களை நீங்கள் இன்று பிற்பகல் 2:30 மேல் செய்து கொள்வது நல்லது.
இன்று காலை நேரத்தில் சற்று அமைதி காத்து பொறுமையுடன் செயல்படுங்கள். பிறகு மாலைக்கு மேல் உங்களது முக்கிய விஷயங்களை, முக்கிய காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் திறம்பட செய்ய முடியும் என்பதை மறவாதீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் நடைபெறும். நமது கடகராசி அன்பர்கள் முக்கியமாக இதை செய்தேயாக வேண்டும். இன்றைய தினம் இடத்தினை மாற்றுவது அல்லது வீட்டினை மாற்றுவது குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கி காணப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் குடும்ப சுமை சற்று கூடுதலாகவே இருந்தாலும் உங்களுக்கு அதை சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல திறமைகள் ஏற்படும். சில செலவுகளும் இன்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற வாய்ப்புகள் உண்டு. உங்களது செயல்பாடுகளில் இதுவரை இருந்து வந்திருந்த சோர்வு தன்மை நீங்கி இன்றைய தினம் ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது காரியங்களில் சிறப்பாக ஒரு புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாகவே அமையும். வியாபாரத்தில் நீங்கள் சிறப்பாக மாற்ற சில சிறு சிறு மாற்றங்கள் செய்வது அவசியம். அத்தகைய சிறு சிறு மாற்றங்கள் மூலமாக உங்களது வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை மறவாதீர்கள். நிச்சயமாக சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொண்டு சிறப்பாக செயல்பட முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் கடன் தொல்லைகள் இருந்து வந்திருந்தால் அது குறையக்கூடிய, கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்று உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் உங்களுக்கு இதுவரை கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்திருந்தால் அது இன்று நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் கூட இன்று நீங்கிவிடும். ஒரு தெளிவான நாளாக சிந்தனை உங்களுக்கு பிறக்கும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உங்களது சிந்தனைகள் மூலமாக அதிகரிக்கும். நீங்கள் யோசித்து செயல்பட்டால் போதும். நீங்கள் செய்ய வேண்டியது அது மட்டுமே. இன்றைய தினம் உங்களது வெற்றிகளை மற்றும் உங்களது சந்தோஷத்தை நீங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களது ஆரோக்கியமும் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் பழங்கால பொருட்கள் மூலமாகவோ அல்லது சில நகைகளில் முதலீடு செய்வதோ உங்களுக்கு லாபத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது தாறுமாறான நடவடிக்கைகளை சமாளிக்க முடியாமல் உங்களது மனதிற்கு பிடித்த உங்களது இல்வாழ்க்கை, உங்களது வாழ்க்கை துணை திணறக்கூடிய நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய ஐடியாக்கள், புதிய புதிய யோசனைகள், நல்ல யோசனைகள் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. உங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நல்ல ஒரு பலனை தரும். நீங்கள் தேர்ந்தெடுத்த சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் உண்டு. இன்றைய தினம் ஒரு மூன்றாம் நபர் உங்களது வாழ்க்கை துணை மற்றும் உங்களிடையே சில சண்டைகளை மூட்டிவிட வாய்ப்புகள் உண்டு. அதை இன்று முயற்சி செய்வார். அதில் சற்று கவனமாக இருங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் மற்றவர்களுக்காக நீங்கள் சண்டையிடாமல் இருக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ.
இதுவரை இருந்து வந்திருந்த சில குழப்பங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கி ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெற்றாலும் இன்றைய தினம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சில சூழ்நிலைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. எனவே அதை நினைத்து கவலை கொள்ள தேவையில்லை. யோசித்து செயல்பட்டால் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட்டே எங்களுக்கு ஒரு நல்ல பூஸ்டாக அமையும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களுக்கு காரியங்களில் இருந்து வந்திருந்த சோர்வுகள் இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது காரியங்களில் சிறப்பான வெற்றிகள் மற்றும் முயற்சிகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். மனதில் புதிய தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரங்களில் நீங்கள் சிறு சிறு மாற்றங்களை செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இதுவரை கடன் தொல்லைகள், கடன் பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கலாம். அத்தகைய கடன் தொல்லைகள் இன்றைய தினம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் நீங்கள் அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெருக்கமானவர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது நீங்க பெறுவீர்கள். இதன் மூலமாக நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக சண்டை போட்டுக் கொண்டிருந்த சில நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூட இப்பொழுது உங்களுடன் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். யோசித்து செயல்படுவதன் மூலமாக நல்ல ஒரு தெளிவுகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதால் அதை நீங்கள் இன்று கட்டாயமாக செய்வது உங்களுக்கு மிகவும் நல்ல பலனை தரும். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களுக்கான முக்கிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை நீங்கள் மிஸ் செய்திருக்கக்கூடும். எனவே முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எங்களுக்கு அது உற்சாகத்தை தரும். உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்களுடைய வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணாத உதவியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதோட சப்ஸ்கிரைப் செய்யாது கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.